விவேகானந்தர் பிறந்தநாளை ஒட்டி ஆயிரம் மாணவர்கள் தமிழகம், கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பதினாறு மாநில சிறப்புகளை பாடலாக பாடி அசத்தினார்கள். விவேகானந்தா கல்விக் கழகம் சார்பில் தாம்பரம் அடுத்த சாய்ராம் கல்லூரி அரங்கில் பாரதகானம் எனும் தமிழகம், கேரளம், கர்நாடகம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட பதினாறு மாநில பெருமைகளையும், தேசபக்தி பாடல்கள், கலாச்சார வேற்றுமையில் ஒற்றுமை குறித்தும் பாரதகானம் என்கின்ற தலைப்பில் ஆயிரம்க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பாடல்களாக பாடினர். இதில் முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரி என் கோபால்சாமி, பின்னணி பாடகர் உன்னிகிருஷ்ணன், விவேகானந்தா கல்விக் கழக நிர்வாகிகள், ஆசிரியர்கள் உட்பட ஏழாயிரம் பார்வையாளர்கள் மாணவர்களின் தேசபக்தி பாடல்களை கண்டு மகிழ்ந்தனர்.
Audience.
அசதோ மா சத்கமய. எங்கள் கல்வி குழுமத்துடன் சென்ற ஐம்பது ஆண்டுகளாக மிகவும் நெருங்கி பழகி கல்வி இந்த கல்வி நிறுவனம் மேன்மேலும் மாணவ மாணவியர்கள் இந்த குழுமத்திலிருந்து படித்து வெளியேறியிருக்கிறார்கள். சுவாமி நடத்தி சென்றவர் எஸ் எஸ் கிருஷ்ணசுவாமி ரெட்டி அவர். இது தவிர நிறைய இந்த கல்வி திரு துலிச்சன் ஜெயின் அவர்கள், அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பும்.
லைட் ஸ்ட்ரைக் வரும்.
Can What could it be? Let me check. Mm, Manipur, Tripura, Meghalaya became new states of India.
Exclusively covering the Swarna Jayanti of Vivekananda Educational Society as a youth icon, even today.
On his hundred and sixth.
நீங்கள் கல்வி குழுமத்துடன் சென்ற ஐம்பது ஆண்டுகளாக மிகவும் நெருங்கி பழகி கல்வி இந்த கல்வி நிறுவனம் மேன்மேலும் கொடுக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான கோட்பாடு. இளைஞர்களிடம் அவர் பெருமதிப்பு வைத்துக் கொண்டிருந்தார். இந்த இந்த நாடு முன்னேற வேண்டும் என்றால் இளைஞர்களால் தான் அது சாத்தியப்படும் என்று அவருடைய ஆழ்ந்த அசையாத நம்பிக்கை. அது மட்டுமல்ல, அவர் வந்து ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளை வாழ் வாழ்க்கையை எப்படி வாழ்கிறான் என்பதற்கு முக்கியமான விஷயம் மற்றவர்களுக்கு எந்த விதத்திலும் உதவியாக இருக்கிறான் என்பதை அவர் வலியுறுத்தினார். ஆழ்ந்த தேசப்பற்றும் மற்றவர்களிடத்தில் ஒரு உதவிக்கரம் நீட்டும் உள்ளம் படைத்த மாணவ மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்பது அவருடைய கருத்து. அந்த வழியை பின்பற்றி சென்ற ஐம்பது ஆண்டுகளாக இந்த பணியை இந்த கல்வி குழுமம் நடத்தி கொண்டிருக்கின்றது. இதில் சற்றேறக்குறைய இருபத்தி நாலு குடும்பங்களும் நிறுவனங்களும் பொருளுதவி செய்திருக்கின்றன. ஒவ்வொரு பள்ளியும் ஏதாவது ஒரு குடும்பத்தினோ அல்லது ஒரு நிறுவனத்தின் நன்கொடையை பெற்று துவங்கப்பட்டிருக்கின்றன. அந்த விதத்தில் அவர்கள் அந்த அந்த சமயத்தில் கொடுத்த நன்கொடை மட்டுமல்ல, அதன் பிறகு நாலு ஐந்து லட்சம் மாணவ மாணவியர்கள் இந்த குழுமத்திலிருந்து படித்து வெளியேறியிருக்கிறார்கள். சுவாமி.